ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியாமகன். இன்னைக்கு யஷ்தவி அவர்களின் உன் இணையாக உயிர் துணையாக வருவேனே அத்தியாயம் ஏழு பார்க்கலாம் வாங்க. அஸ்வதியின் இழப்பை ஒருவராலும் ஏற்க முடியாமல் இருந்தனர். அதே நேரம் வினய்க்கு ஹிமாச்சலத்தில் இருந்து அழைப்பை ஏற்படுத்தினார்கள். வினய் சாரா பேசுறீங்க என்று ஒருவர் கேட்க, ஆமா, நீங்க யாரு என்றான் சுரத்தே இல்லாத குரலில். நாங்க ஹிமாச்சலத்தில் ஜிஎம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுறோம் சார் என்றார். சொல்லுங்க சார் என்றான் வினய். உங்க தங்கையோட பொடியை எங்களால் தமிழ்நாட்டுக்கு அனுப்ப முடியாது சார். பொடியை அனுப்புற நிலையில அந்த பொடியும் இல்லை சார். அதனால உடனடியா நாங்களே இங்க அடக்கம் பண்ண உங்க குடும்ப அனுமதி வேணும் என்றார். வினய்க்கோ கவலை தாங்க முடியவில்லை. இதை எவ்வாறு தன் குடும்பத்திடம் கூறுவது என்று நினைக்கும் போது இன்னும் அவனுக்கு கவலை அதிகரித்தது. பின் தன் தமையனிடம் மெதுவாக விஷயத்தை கூற சரவணனும் துக்கம் தாங்க முடியாமல் அருகே இருந்த கதரையில் அமர்ந்தான். இந்த நிலையில எப்படிடா இதை போய் அம்மா அப்பாவிடம் சொல்ல முடியும் என்று உடைந்த குரலில் சரவணன் கேட்க, எனக்கும் அதே யோசனையாதான் இருக்கு என்றான் வினய் கண்கள் கலங்க. அனு, அதுல், கீர்த்தனா சகோதரர்கள் இருந்த இடம் வந்தனர். அவர்களிடமும் விஷயத்தை கூற மீண்டும் துக்கம் அவ்விடத்தை ஆட்கொண்டது. அதுல், வினய், அது அஸ்வதியா இல்லையான்னு ஒரு முறை பார்க்கலாம்டா, அதற்கான டெஸ்டை நான் ஏற்பாடு பண்றேன் என்றான். எனக்கு நம்பிக்கையே போயிருச்சுடா என்றான் சரவணன். அண்ணா, நம்பிக்கையை இழக்காதீங்க, நம்ம அஸ்வதி நல்லா தான் இருப்பா, அவளுக்கு எதுவுமே நடந்திருக்காது, அவ சேஃபா இருப்பா என்றான் அத்துல். நியூஸில் பொய்யான விஷயங்களை கொடுக்க மாட்டாங்கடா என்றான் வினய். டேய், நீயே இப்படி பேசுறியே என்றான் அத்துல். என்னால முடியலடா, இது எல்லாமே ஒரு கெட்ட கனவா இருக்கக்கூடாதுன்னு மனசு ஏங்குதுடா என்று அமர்ந்தான். அதுல், நீ இப்படி ஏற்பாடு பண்ணினாலும் உனக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு மீடியா குடைந்து எடுக்க ஆரம்பிக்கும். இதனால உனக்கும் அணுவுக்கும் பிரச்சனை அதிகமாகும். இதை நாம வேற யாராவது மூலமா தான் பண்ண முடியும். இப்போ அம்மா அப்பாவை சமாதானப்படுத்துற விஷயத்தை சொல்லலாம் என்று கண்ணீரை துடைத்து கொண்டு தன் பெற்றோரை நோக்கி சென்றான் சரவணன். மற்றவர்களும் இதை ஏற்றுக்கொண்டு அவன் பின்னால் செல்ல அதுல் மாத்திரம் இதை நிச்சயமாக கண்டுபிடிப்பதாக மனதில் சபதம் எடுத்துக்கொண்டான். பார்த்திபன் மலரிடம் சரவணன் வினை பக்குவமாக எடுத்து கூறினர். முதலில் உடைந்து அழுதவர்கள் பின்னர் அனைவரின் ஆறுதல் பேச்சுகளாலும் ஓரளவு சமாதானமாகினர். பார்த்திபன் நான்கு நாட்களில் பின் வீட்டை அடைந்தார். அவரோ ஓரளவு குணமாகி இருந்தார். வீட்டில் ஒருவருமே அஸ்வதியின் பேச்சை எடுக்கவே இல்லை.
அவளுக்கு செய்ய வேண்டிய இறுதி கிரிகைகளை சொந்தங்களின் வற்புறுத்தலின் காரணமாக மட்டுமே செய்தனர். அதில் எவருக்கும் உடன்பாடு இருக்கவில்லை. மலரோ எதிலும் கலந்து கொள்ளவில்லை. மற்றவர்களும் நாளடைவில் அஸ்வதி இறந்ததாகவே ஏற்றுக்கொண்டனர். அனு, மலர், அதுல் மாத்திரமே அவள் உயிரோடு எங்கோ இருக்கிறாள் என்று நம்பினர். அதுல் அனைவரிடமும் இருந்து விடைபெற்று சென்னையில் இருந்த மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி அஸ்வதியை பற்றி தேடுவதற்கான பணியை மேற்கொள்ள ஆரம்பித்தான். அனைவிற்கு மட்டுமே இவ்விஷயத்தை பற்றி கூற அவளும் இதற்கு உதவுவதாக கூறினாள். அன்று அஸ்வதியின் வீட்டின் முன்னே ஆறு கருப்பு நிற கார்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து நின்றது. அதில் ஒரு காரில் இருந்து சாம்பல் நிற கோட் ஷூட் அணிந்து கருப்பு நிற கூலர் அணிந்து ஐம்பது வயது மதிப்புத்தக்க ஒருவர் இறங்கினார். அவர் பின்னே அவரது பிஏவும் அவருக்கு பாதுகாப்பாக சிலரும் இறங்கினர். அவர் அணிந்திருந்த ஆடை, கடிகாரம், கார் என்பவை அவரது பண செழுமையை அனைவருக்கும் காட்டியது. அனைவரும் அஸ்வதியின் வீட்டிற்குள் நுழைந்தனர். வாயிலில் அருகில் நின்றவர் கதவை தட்டி, யாராவது இருக்கீங்களா என்று கேட்க, அங்கே கீர்த்தி வருகை தர அவளை தொடர்ந்து அனைவரும் வருகை தந்தனர். யாரு நீங்க என்று அவள் கேட்க, உள்ள உட்கார்ந்து பேசலாமா என்று கேட்டார் அவர். வாங்க என்றான் வினய். அவர் அமர அவருடைய பாதுகாவலர்கள் பிஏ இருவரும் அவர் அருகில் நின்று கொண்டனர். நான் யாருன்னு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, நானே அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். I am doctor Horner Lal, H L research லேபோட owner and M D of H L hospital என்றார். வணக்கம் சார் என்று கடினப்பட்டு வரவழைக்கப்பட்ட புன்னகையுடன் பதில் கூறினார் பார்த்திபன். அவருக்கு எதிரே இருந்த சோபாவில் அமர்ந்து வணக்கம் என்று கைகூப்பி, என்ன விஷயமா சார் பார்க்க வந்தீங்க என்று கேட்க, உங்க பொண்ணு என் லேப்ல தான் வேலை பார்த்தா, ரொம்ப நல்ல பொண்ணு, முக்கியமா ரொம்ப ரொம்ப பிரில்லியண்டான பொண்ணு. அங்கே இருக்கிற ரிசர்ச்சில் ரொம்ப யங்கஸ்ட் ரிசர்ச் அவ தான். அவ மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு அடிக்கடி சொல்லுவா. எனக்கு அப்போ ரொம்ப பெருமையா இருக்கும், இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு நல்ல எண்ணமானு. அவ அந்த மெடிசனை கண்டுபிடிக்கிற கடைசி நேரம் எங்க லேப்ல வயர் ஷோல்டர் ஆகி வெடிச்சிருச்சு. அதில் உங்க பொண்ணு இறந்துட்டா. அவ எனக்கும் பொண்ணு மாதிரி தான், என்னால அதை தாங்கிக்க முடியல என்று கண் கலங்கி உண்மையான வருத்தத்துடன் கூறினார். மற்றவர்களும் மௌன கண்ணீர் சிந்தினர். எங்க லேப்ல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லை, எப்படி வயர ஷோர்ட் ஆக இருக்குன்னு தெரியல. நீங்க உங்க பொண்ணை மட்டும்தான் இழந்திருக்கீங்க, நான் ஒரு நல்ல ரிசர்ச்சரையும் நல்ல பொண்ணை இழந்திருக்கேன். இந்த சமூகம் ஒரு நல்ல மனிதாபிமான ஒரு மனுஷியை இழந்திருக்காங்க. உங்க பொண்ணு உயிர் தியாகம் பண்ணியிருக்கா, நீங்க அவளை நினைத்து கவலைப்படாம சந்தோஷப்படுங்க என்று கூறி முடிக்க அங்கே பலத்த அமைதி நிலவியது. சார், என்ன இருந்தாலும் உங்க பொண்ணோட இழப்பை எதனாலையும் ஈடு செய்ய முடியாது.
ஒரு வகையில நானும் என் லேபும் காரணம்தான். எங்களை மன்னிச்சிடுங்க சார் என்று கைகூப்பி மன்னிப்பு வேண்ட, ஐயோ சார், நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? அது விதி, நாம என்ன பண்ண முடியும் சார்? உங்களை போல ஒரு நல்லவரிடம் கடைசி வரைக்கும் அவ வேலை செய்ய அவளுக்கு கொடுத்து வைக்கல. எனக்கும் அவளோட இழப்பை இந்த நிமிஷம் வரைக்கும் ஏத்துக்க முடியல. ஆனா நிதர்சனத்தை ஏத்துக்கிட்டு வாழ பழகணும் என்றார் பார்த்திபன் உடைந்த குரலில். நீங்க என்ன உதவியா இருந்தாலும் தயங்காம கேளுங்க, நான் தாராளமா பண்ணி கொடுக்கறேன் என்றார் அவர். சார், எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா என்று வினய் கேட்க, சொல்லுங்க தம்பி என்றார் அவர். அந்த இறந்த பாடியை திரும்ப எடுத்து அவ அஸ்வதியான்னு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அவ உயிரோட எங்கேயோ இருக்கான்னு திருப்தி படுறதுக்கான ஒரு நப்பாசை என்று கண்ணீர் மல்க கேட்க, கண்டிப்பா தம்பி, நான் அதுக்கான ஏற்பாடுகளை பார்க்கறேன். எனக்கும் அவ உயிரோடு இருக்கானா சந்தோஷம்தான் தம்பி என்று அனைவரிடமும் இருந்து விடைபெற்று கிளம்பி சென்றார். மிது பேபிக்கு என்னாச்சு? ஏன் இன்னும் என் கூட பேசவே இல்லை? அவனோட மொபைலும் not reachable என்று வருது என்று யோசித்தவாறே அதுல் பிரவீனிற்கு அழைப்பை ஏற்படுத்தினான். டார்லிங், எங்கே இருக்க நீ என்று கேட்க, வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன்டா, என்னாச்சு டார்லிங் என்று பிரவீன் கேட்க, இப்போ நாம எல்லோரும் ஊருக்கு போய் பத்து நாளைக்கு மேல ஆச்சு. ஆனா மிது பேபியோட ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது. அவன் அவனோட ஐலாண்டில் பத்து நாளைக்கு மேல தங்க மாட்டான். மற்ற இருபது நாளும் ஒவ்வொரு நாடா சுற்றுவான். இப்போ எங்கே இருக்கான்னு கூட தெரியல என்றான் அதுல். அட ஆமா டார்லிங், மிது டார்லிங் ஃபோன் பண்ணாம இருக்கவே மாட்டானே என்றான் பிரவீன் யோசனையாக. டார்லிங், அவன் அந்த ஐலாண்டில் இன்னும் இருக்கானோ என்று அதுல் கேட்க, இருக்கிறான் டார்லிங், நம்ம தொல்லை இல்லாம இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம்னு யோசிச்சிருப்பான் என்றான் பிரவீன். டார்லிங் இரு, மற்ற ரெண்டு பேருக்கும் கான்ஃபரன்ஸ் போடுறேன் என்று ரூமேஷ் ரிஷப் இருவரையும் கான்ஃபரன்ஸில் இட்டான் அதுல். அட்ட எரும மாடுங்களா, கொஞ்சமாவது எங்க நினப்பு இருக்கா இல்லையாடா என்று பிரவீன் கடுப்பில் கேட்க, டார்லிங்ஸ் நல்லா இருக்கீங்களாடா என்று ரூமேஷ் கேட்க, டேய் அத அடுத்து நடக்க இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சுக்கப்போ அப்புறமா கேட்க வேண்டியது தானே என்றான் அதுல். ஈ என்று இழுத்து வைத்தான் அவன். இவன் என்னடா அமைதியாவே இருக்கான், ஒருவேளை மௌன விரதமோ இல்ல அவன் பொண்டாட்டியோட சாப்பாட்டை சாப்பிட்டு இப்படி ஆக்கிட்டானோ என்று ரிஷப்பிடம் பிரவீன் கேட்க, ஆமாண்டா நல்லா இருக்கேன், என் செல்ல பொண்டாட்டி நல்லா இருக்காடா என்று ரிஷப் கூற, டார்லிங்ஸ் கண்டிப்பா இவனுக்கு ஏதோ ஆயிருச்சு, உடனடியா டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகணும் என்றான் ருமேஷ். இவனோட நிலைமைக்கு காரணம் தீஷா தான், அவ மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்டா, அவ தான் அவளோட சமையலை சாப்பிட வச்சு என் ஃப்ரெண்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கா என்றான் பிரவீன். டேய் பிரவீன், என் கையில மட்டும் மாட்டின கைமா தாண்டா, என் சமையலை கேவலமாவா பேசுற என்று கோபமாக தீஷா மொபைலில் கத்த, ரிஷப், என்னடா ஆச்சு, தீசா வாய்ஸ்ல எல்லாம் பேசுற என்று அப்பாவியாய் பிரவீன் கேட்க, டேய் நீங்க பேசுறது எல்லாத்தையுமே என் பொண்டாட்டி கேட்டுட்டு தாண்டா இருக்கா, அறிவு கெட்ட முண்டமே, நான் தான் சிக்னல் கொடுத்தேன்ல என்று திட்ட, உன் ஃப்ரெண்டை காப்பாத்த நீ சிக்னல் வேற கொடுக்குறியாடா என்று கத்தும் சத்தம் கேட்டது. ரூமி டார்லிங், அது டார்லிங், என்னை காப்பாத்துங்கடா என்று கூற, என்ன சத்தமே இல்ல என்று மொபைல் திரையை பார்க்க எப்போதோ அவர்கள் அழைப்பை துண்டித்திருந்தனர். அட பாவிங்களா, எஸ்கேப் ஆகும்போது சொல்லிட்டு போக மாட்டீங்களாடா என்று புலம்பியவாறே அழைப்பை துண்டித்தான் பிரவீன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.